மக்களே வணக்கம். வாங்க தோட்டத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பூ பேர் என்ன, இந்த மரத்து பேர் என்னன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்குது பார்க்க. டனலில் வேலை செய்ய ஆரம்பிச்சோம்ல, பேக்கெட் போடுறது. வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்க்கலாம். மழை வந்துச்சு, நின்றுச்சு திடீர்னுங்க. பாருங்க, கொஞ்சமாக ஈரமாக்கிட்டு மழை நின்றுச்சு. பாருங்க, குச்சி வச்சு ஆர்ச் மாதிரி கட்டிட்டு மேலே பொலித்தீன் ஷீட்டு போட்டு மூடிடுவாங்க. ஏன்னா மழை தண்ணி வந்து அதில் ஊற்றக்கூடாது. இங்க குழி போட்டு இந்த குச்சி இருக்குது பாருங்க, இதை வச்சு அப்படியே வளைச்சி அந்த மாதிரி கட்டிடுவாங்க. இந்த குச்சியை வச்சு அப்படியே வளைச்சி இதை அப்படியே வச்சு அந்த சைடு அப்படியே பெண்ட் பண்ணி அங்க கட்டி இருக்கிற மாதிரியே கட்டிடுவாங்க. அது குழி போட்டாச்சு, அதுக்குள்ள போடுவாங்க. போடுவோம். நல்லா வளையுது இல்லை இந்த குச்சி.
ம் முன்னாடி இதை எடுத்துட்டு வா பாட்டு.
சரி, அந்த ஓட்டையில வந்து இந்த கம்பை போட்டு அப்படியே பெண்ட் பண்ணி நம்ம வந்து அந்த டென்ட்
எனக்கு ஆளை பத்தாது. நடுக்காது. ம் நடுக்காதுவா. அந்த இடத்துக்கு எடுத்துக்கோ, அந்த இடத்துக்கு எடுத்துக்கோ. ம் கட்டு. ஆ கட்டு.
பைப் வந்து அளவுக்கு அதை ஒரே லெவல்ல அந்த பொலித்தீனை போடுறதுக்கு.
ம் கட்டு நடுவில்.
ஆ இந்த குச்சியை வெட்டிடலாம், தேவையில்லாது. ம் நானூறு பேக் போட்டிருக்குது, இப்போ ரெடியா இருக்குது ரெண்டுமே சேர்த்து. இப்போ விதை போடுறதுக்கு தான் ரெடி பண்றோம். இங்க பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா மண் ஏற்கனவே போட்டு வச்சது, இதுல இருந்து தான் வெட்டி எடுத்து அந்த நானூறு பேக்கெட்டுக்கு மண்ணு எடுத்தது. இங்க பாருங்க எப்படி வெட்டி இருக்கு.
மஞ்சள் பூ பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மரம். ஃபுல்லா பூ பூத்து ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்க ஒண்ணு இருக்குது, அங்க ஒண்ணு வச்சிருக்கிறேன். முள் சீத்தா பழுத்திச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இதா இருக்குது, பழுத்த மாதிரியா இருக்குது. புல்லு, காட்டு செடி இதெல்லாம் பாத்தியில இருக்குது. எல்லாத்தையும் இப்படி சுரண்டி சுத்தம் பண்ணி வச்சு
சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள் எப்படி க்ளீனாக இருக்குது. தேவையில்லாத புல் செடி எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. இப்போ வீட்டு தோட்டம் க்ளீன் ஆயிடுச்சு.
அங்க பாருங்க, வாத்து பாருங்க எவ்வளவு அழகா பூவெல்லாம் கொட்டி இருக்குது, அங்க நிக்குது.
நாட்டு தக்காளி பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக வந்திருக்குது. ஆனால் ஒட்டிக்கிச்சு ரெண்டு தக்காளி, சிலது தனித்தனியாக வந்திருக்குது.
சூப்பரா இருக்கு தக்காளி பழுத்து. மக்களே இங்க பாருங்க, இன்னைக்கு அறுவடை இது. இவ்வளோ காய் வந்திருக்குது. எல்லாருக்கும் கொடுக்க போறேன். நிறைய அறுவடை கிடைக்குது ஒரே நாளுக்கு இவ்வளோ. முத்திருச்சு பாருங்க, லூஸ் ஆயிடுச்சு, விதெல்லாம் தெரியுது. இது சமைச்சா நல்லா இருக்காது, தோல் மாதிரி இருக்கும். இது நல்லா சதையோட இருக்குது, நல்ல காய். இன்னைக்கு காலையில டிஃபன் வந்து புட்டு, புட்டும் வெந்தய குழம்பு. நான் வந்து வாழைப்பழம் சீனி வச்சு கூட சாப்பிடுவேன்.